அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். ஒரு கேள்வி கேட்கப்படுது, என்னன்னா உடம்புல அரிப்பு ஏற்படுது இல்லையா, ஊறல்னு சொல்லுவாங்கல்ல, அது தொடர்பான சந்தேகம் கேட்கறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இடுப்புக்கு கீழே தான் அரிப்பு இருக்கு, அதாவது ஆணோ பெண்ணோ பிறப்புறுப்பு, காலு, தொடை, இந்த மாதிரி பாதம், இந்த மாதிரி இடத்துல அரிப்பு இருக்குன்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, இடுப்புக்கு மேலதான் அரிப்பு இருக்குன்றாங்க. வயிறு, இந்த மாதிரி இடுப்பு பகுதி, இல்ல மேல வந்து மார்பு, இல்ல கழுத்து பகுதி, இந்த மாதிரி. ஸோ இப்படி ரெண்டா சொல்றாங்க. இது ஏன் இந்த மாதிரி வித்தியாசம் இருக்கு? அது அரிப்புனா வந்தா ஃபுல்லா தானே வரணும், அதுல ரெண்டு பார்ட்டா வருது அப்படின்னு கேக்குறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், சிறியவங்களோ பெரியவங்களோ இந்த மாதிரி அரிப்பு ரெண்டு டிஃப்ரெண்டா வருதுன்னா இது ஈஸியா நம்மளுடைய பிரச்சனையை ஐடென்டிஃபை பண்றதுக்கான ஒரு நல்ல ஒரு விஷயம் தான். என்னன்னா, இடுப்புக்கு மேல அரிப்பு அதிகமா இருக்குது அப்படின்னாக்க நுரையீரல் தொற்று அதிகமா இருக்குன்னு அர்த்தம். நுரையீரல்ல சளியோ இல்ல இன்ஃபெக்ஷனோ இல்ல அது மாதிரி ஏதோ தொற்றுகள் இருக்கு, இல்ல மூக்குல இருக்கு, அதாவது இந்த சுவாச மண்டலம்னு வச்சுங்க, அதுல பாதிப்பு இருந்தாதான் பெரும்பாலும் இடுப்புக்கு மேல இருக்கும். சில பேருக்கு செரிமானத்தினால கூட இருக்கும், ஆனா பெரும்பாலும் நுரையீரல் தொற்று இருந்தா. அப்ப இடுப்புக்கு கீழே பிரச்சனை இருக்கு, அரிச்சுக்கிட்டே இருக்குன்றாங்களே, இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மலசிக்கல் இருக்குது. மலசிக்கல் பிரச்சனை இருக்கவங்களுக்கு இடுப்பு கீழே அரிப்பு இருந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த உடம்புலயே சில பேருக்கு காட்டிடும் ஈஸியா நாம எப்படி ஐடென்டிஃபை பண்றதுன்றதுக்காக. சோ நம்ம அந்த அரிப்பை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சில பேருக்கு ஓவராலாவே அரிப்பு இருக்கும், அது மாதிரி இருந்தா பிளட் சம்பந்தப்பட்டது, உடம்பு ஃபுல்லாவே இருக்குன்னு அர்த்தம். அப்ப இந்த டிஃபரன்ஸ் தெரிஞ்சாலே நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி வைத்தியம் பண்ணி.